வணக்கம், என் பேர் எம் ஸ்ரீகுமரன். மதுரை மாவட்டம் திருவிக மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியிலேருந்து வரேன். ஸோ வந்து rotary club rotary club mid டவுன்லேருந்து எங்களை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக வந்து மதுரையில் இருக்கிற எல்லா கார்ப்பரேஷன் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இருந்தும் பத்து பேரை ஃபில்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் பத்து பேர் வந்து இப்போ வந்து ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஸோ வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, சட்டசபைக்கு போய் வந்து சட்டசபை எப்படி வந்து இயங்குது, அங்கே வந்து மினிஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அங்கே எப்படி பேசுகிறாங்க, வாதங்கள் எப்படி இருக்குது, பில் எப்படி பாஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து மியூசியம் சுற்றி பார்த்துட்டு பீச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா திரும்பி ரிட்டர்ன் ஆக போகிறோம். ஸோ வந்து ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் வந்திருக்கோம். எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. கூட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் வந்திருக்கனால இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. Thank you.
உன் பேர் என்னப்பா?
எம் ஸ்ரீகுமரன்,
நீ என்ன என்ன ஸ்கூலு? பட் என்ன?
மதுரை மாவட்டம் திருவிகா மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி,
எத்தனாவது படிக்கிற?
ஒன்பதாம் வகுப்பு.
குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்தாங்கன்னா எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க? ஒட்டுமொத்த மாணவர்களுடைய பேரும் எழுதி போட்டு எடுக்கிறாங்களா, எப்படி எடுக்கிறாங்க?
ஆமாம், ஒட்டுமொத்த மா மாணவர்களோட பேர்ல இருந்தும் எங்களை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க ஒரு குலுக்கல் முறையில்.
சரி, ஓகே சார். ஆ ரெடி, பேசுங்க.
அப்பா பேசுடா.
சொல்லுமா, உன் பேர் சொல்லிட்டு என்ன எதுக்கு வந்திருக்க, என்ன சொல்லுமா.
சும்மா உனக்கு மனசுல பட்டதை
என் பேர் S Sultana Rabika, Ponmudiyar corporation girls higher secondary ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன். இந்த மாதிரி வந்து சென்னைக்கு வந்து சட்டமன்றம் சுற்றி பார்க்க கூப்பிட்ருக்காங்க. Beach
ஆ சொல்லுங்க, நீங்க எங்கெல்லாம் போறீங்க சொல்லுங்க.
Rotary Club of Madurai இந்த அங்கேருந்து செலக்ட் செலக்ட் ஆகிருக்கேன். குலுக்கல் முறையில் வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்து எடுத்திருக்காங்க.
நீ
எத்தனை பள்ளியிலேருந்து வந்திருக்கீங்க, எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க?
பத்து பத்து பேர் வந்திருக்கோம் சார்.
எல்லாருமே மதுரையில இருந்தா?
ஆமாம்.
ஒன்பது பேர் மாநகராட்சி பள்ளியிலையும்
சார் சொல்லுங்க, மாணவர்களை எப்படி ஊக்குவிக்கிறீங்க?
ஆ அனைவருக்கும் வணக்கம்.
சும்மா இவ்வளோ இருந்துப்பா
ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா, இந்த மதுரையில் வந்து விமானத்தில் போகணும் விமானத்தில் போகணுன்றது வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய கனவாகவே இருக்கும்.
சத்தமா.
ஸோ அந்த கனவை வந்து நம்ம மாநகராட்சி பள்ளி மாணவர்களும் அரசு பள்ளி மாணவர்கள்லேருந்து நம்ம இங்கேருந்து தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் மதுரை மிட்டவுன்லேருந்து இந்த ப்ராசஸை வந்து நாங்கள் செயல்படுத்தினோம். ஸோ இதில் வந்து நம்ம வந்து குலுக்கல் முறையில் எல்லாரோட நேம் லிஸ்ட்டையும் வாங்கி ஒரு குலுக்கல் முறையில் ஒரு பத்து பேரை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணோம். செலக்ட் பண்ணி அவங்க எல்லாருமே வந்து வர வச்சு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு எப்படி போகணும் வரணும், ஃப்ளைட்டில் வந்து எப்படி வரணுன்றதை சொல்லி அவங்களுக்கு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக அவங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி நான் நாங்கள் ரோட்டரி மிட்டவுன்லேருந்து பத்து பேரை நம்ம கூப்பிட்டு வந்திருக்கோம். நாளைக்கு இந்த மாணவர்கள் ஒவ்வொரு பேரும் நூறு பேர்த்த மர அரசு பள்ளி மாணவர்லேருந்து கூப்பிட்டு வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்கோம். ஸோ இதுக்கு ஒத்துழைச்ச அனைத்து அனைவருக்கும் எங்களோட மிகுந்த நன்றியை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
சார், இவங்க இவங்களை குலுக்கல் முறையிலையா இல்லை மதிப்பெண் முறையிலையா எப்படி தேர்ந்தெடுக்க?
இல்லை, அவங்களோட நேம் லிஸ்ட்டு எல்லாரோட நேம் லிஸ்ட்டும் வந்து முப்பத்தெட்டு பள்ளியில் இருக்க நேம் லிஸ்ட் எல்லாமே வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு க வாங்கிட்டு அதில் இருந்து எங்கள் கிளப்பு மூலியமாக நாங்கள் வந்து ஒரு ஒன் டூ ஹண்ட்ரட் அந்த ஸ்லாட்டில் வந்து நாங்கள் பண்ணோம்.
அதில் எப்படி கிளாரிட்டினா, ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் ஒரு மாணவர்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்.
மாணவர்கள்
அந்த ஒரு ஸ்கூலை மொத்தமாக செவன்த்து டு நைன்த்து வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட்டு வாங்கி அதை மொத்தமாக பேர் போட்டு அதுலேருந்து ஒருத்தர் எடுத்து எடுத்து வந்தோம்.
வந்தோம்.
முதல் மாணவர் வர முடியாத இயல்பு இருந்தால் நாங்களே ரெண்டாவது மாணவரை எடுத்து வச்சுருந்தோம்.
ம்
எந்த ப்ரியாரிட்டிக்குள்ளேயும் கொடுக்கல. அந்த ரெண்டாவது மாணவரை அடுத்த ஆப்ஷனாக வச்சுக்கிட்டோம். ஸோ
இதுக்கு வந்து இந்த லைஃப்
Rotary club
rotary club வந்து எவ்வளோ செலவு பண்ணிருக்கு, அதை வந்து நீங்கள் எப்படி முன்னிலை பண்ணுறது ஆர்வம்?
ஆமாம், இல்லை, எங்கள் ரோட்டரி கிளப்பில் வந்து சேவையில் உண்மைதான் எப்பயுமே வந்து. இதில் வந்து ஒவ்வொரு இந்த திட்டத்துக்கு மட்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரரூவா கிட்ட வந்து செலவாகுது இந்த இதுக்கு மட்டும். ஸோ ம பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒவ்வொரு பிரசிடெண்ட் வந்து ஒவ்வொரு இயரை வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அந்த இதில் வந்து எங்களோட மெம்பர்ஸோட ஃபண்டில் இருந்து அண்ட் அவங்களோட கான்ட்ரிபியூட்டில் இருந்து நாங்கள் வந்து இதை கொண்டு வரோம். இதை எங்கள் கிளப்பில் தெரிவித்தோன்னே எங்கள் மெம்பர்ஸ் அனைவருமே வந்து இதுக்கு ஒத்துழைச்சி அவங்களோட கான்ட்ரிபியூஷனில் இந்த திட்டத்தை வந்து நாங்கள் செயல்படுத்தியிருக்கோம். என்னுடைய பேர் சிவசங்கர், மதுரையிலேருந்து இருக்கோம்.
சார், மாணவர் மாணவிகள் இவங்க எல்லாருமே வந்து முதல்வர், அமைச்சர்கள் இவங்கெல்லாம் சந்திச்சு பேசுறதுக்கு வாய்ப்புகள் ஏதாவது இருக்கு?
ஆ அவர்கள் வாய்ப்புகள் இருக்குது சார். அங்கே சட்டமன்றத்துக்கு போகிறோம் நாங்கள். ஏன்னா சட்டமன்றன்றது ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். ஸோ அங்கே சட்டமன்றத்துக்கு போகிறோம். அங்கே அவர்களோட நேரங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க ஒதுக்குனாங்களா கண்டிப்பாக நாங்கள் மீட் பண்ணுறதுக்கு மாணவர்களும் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறோம். நாங்கள் எல்லோரும் பண்ணியிருக்கோம்.
சந்திக்கிறதுக்கான முயற்சி பண்ணியிருக்கோம். கிடைச்சா ரொம்ப சந்தோஷமாக சந்திச்சோம்.
ஆமாம்.
ரன்னின் சிவா இங்கே பாருங்க, இங்கே
இந்த கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு வாங்க சார். இந்த கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு வெளியே வாங்க.
Slow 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 slow.
போயிட்டு வந்துட்டோம், போயிட்டு வந்துட்டோம். ஆமாம்.
ஆல்ரெடி அவங்க அங்கேயே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க.